ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு சமயம் பெரியவாளை தரிசனம் பண்ண ஒரு பணக்கார குடும்பம் வந்தது. குடும்பத் தலைவர் பெரியவாளிடம், நான் ஏதாவது நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுறேன் பெரியவா, நான் என்ன செய்யணும்னு உத்தரவு போடுங்கோன்னார். பெரியவா அதுக்கு பதில் சொல்லாம, உங்காத்திலே தினமும் வாசல் தெளிச்சு கோலம் போடுற பழக்கம் உண்டோன்னு கேட்டார். தினமும் வேலைக்காரி வந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டுடுவா பெரியவான்னார். அப்போ மகா பெரியவா அவா எல்லாரையும் உட்கார சொல்லிவிட்டு எல்லோருக்காகவும் பேசினார். அந்த காலத்திலே வீட்டு பெண்கள் கார்த்தால நாலு மணிக்கெல்லாம் எழுந்து வாசல்ல சாணி தெளிச்சு பெருக்கி கோலம் போட்டுடுவா. அது பூமாதேவிக்கு பண்ற பூமி பூஜை. அதில் சில விதிமுறைகள் இருக்கு. அதை சரியா செஞ்சா மகாலட்சுமியோட அனுகிரகத்தில் குடும்பம் சுபீட்சமாக இருக்கும். கார்த்தால வாசல் தெளிக்க கதவை திறக்கிறப்போ முதல்ல துடப்பத்தை எடுத்துக்கொண்டு வெளியில் வரக்கூடாது. முதல்ல தண்ணி எடுத்துக்கொண்டு தான் வெளியிலே வரணும். சாணம் ஒரு கிருமிநாசினி. அதனால் சாணத்தை தண்ணியில் கரைத்து தெளிச்சா நோய் கிருமிகள் வராது. இன்னைக்கு சாணம் தெளிக்கிறது சாத்தியமில்லை. அதனால் கொஞ்சம் மஞ்சளை தண்ணியில் கலந்து வாசலில் தெளிக்கலாம். அரிசி மாவில் தான் கோலம் போடணும். அதை எத்தனையோ எறும்புகள் சாப்பிட்டு வாழ்த்திவிட்டு போகும். அதனால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணின புண்ணியம் கிடைக்கும். கோலம் போடுறச்சியே, அம்மா பூமாதேவி, என் குடும்பம் குழந்தை குட்டி எல்லாம் சௌக்கியமாக இருக்க ஆசீர்வாதம் பண்ணுமா என்று பிரார்த்தனையோடு கோலம் போடணும். கோலம் கெட்ட சக்திகளை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுக்கும். லக்ஷ்மி தேவி சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வருவா. அவளுடன் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து வந்து நம்மை ஆசீர்வாதம் பண்ணுவார். நம்ம பிரார்த்தனையே இங்கே தான் ஆரம்பிக்கிறது. இது பூமி பூஜை. இதுக்கெல்லாம் வேலைக்காரி வச்சுக்க கூடாதுன்னு மகா பெரியவா சொல்லி முடித்தார். கோலம் போடுறதை சின்ன விஷயம்னு நினைச்சிட்டோம். அது சின்ன விஷயம் இல்லை. அதுக்குள்ள இத்தனை விசேஷம் இருக்கு. இது நம்ம எல்லோருக்குமான உபதேசம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.